இங்கிருந்து அந்த ரோட்டுக்கு போற வெளியுமே ஆளுக்கு மூணு கைக்கு எடுத்து வந்துருவாங்க.
என்ன தொடப்போம் மரம் சாணி சட்டி சாணி தெளிச்சு தொடப்பத்தில் பெருக்கி முறத்தில் வாடுறது, இது கூட உனக்கு தெரியாது.
அதே தான். ம் ஆ இப்படிதான் பண்ணுவாங்க,
ஆ ஆ சரிம்மா.
அடிக்கலாம் மாட்டாங்க.
ஆஹா அடிக்க மாட்டான் ஒன்று.
சரி, ஏதாவது போனா போட்டு இன்னைக்கு விட்டுறோம்.
போனால் போகட்டும், நடந்ததை தள்ளு, இனி நடப்பதை சொல்லு.
அப்படி இருந்தாலும் இப்படி எல்லாம் வருகிறேனே, நான் யாரம்மா, எந்த ஊரம்மா, ஜாதியா ஜனமா, பெத்த பெரப்ப, அங்காளிய பங்காளிய, தாட கோட கட்ட கடவுள், அப்படி போய் இப்படி போன, நாலு ரோடு போன, ஏழு ரோடு போன, பைபாஸ் போன, மங்க தோப்பு, தேங்காய் தோப்பு, அவர்கள் இல்லை, குறைவு இல்லை, பிள்ளை தோப்பு இல்லை,
ஓய் ஆமா. ஓ ஓய் ஓல்டே லாரிக்காரரே ஓல்டே பைபாஸில் போனேன்னு கேட்டு அத்தான் லாரிக்காரர்.
இல்ல ஊருக்காரர் போனா, மந்திரிகாரர் போனா, கோலக்காரர் போனா, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டா உங்க அப்பா சார கண்ணு வாயில சாண்டை கழுவி ஊத்தான்னா
நல்லா காரி முச்சடா. காரி முஞ்ச கண்டாவோட நல்லா தூப்புறாடா.
நீ எனக்கு கொடுத்து நான் அவங்க கொடுத்துட்டு வந்துடுறேன்.
புல்லு கட்டி பையனை யார
பத்திரமா இருக்கா காட்டா வாங்கிட்டு நானு.
சரிப்பா. அம்மா தேங்காய் தோப்பு பைபாஸு நாலு ரோடு அங்கே போனேன் இங்கே போனேன் இங்கே போனெல்லாம் உனக்கு கேட்கல.
யாரடா கண்டார ஒளியானு? ஆ
நீ யாரு என்ன உருவம் எதுக்கு வந்துருக்குன்னு சொன்னா எங்களுக்கு போதும்.
அதே தான் நானும் சொன்னோம்.
ஆ நீ அப்படியே சொன்ன அப்பேற்பட்ட பொம்மநாட்டி உனக்கு வேணுமாடா?
கரெக்டா போன இடத்துல லிஸ்ட் போட்டு சொல்லிட்டா.
சொல்லுமா நீ.
சொல்லுமா,
ஆ நீ யாரு என்னத்துக்கு வந்துனுக்குற?
என்னுடைய பெயர் என்ன சொல்லலையா?
ஆ சொல்லு சொல்லு.
சந்திரகாந்தி.
என்ன
அறிவு.
அம்மா ஓய் கோவிலாகுவா?
அப்படி இருந்தாலும் திருப்பதி மலைய கோவிலாகவும் வைகுந்தத்தை பீடமாகவும் ஆண்டு வரக்கூடிய சாச்சாதி எம்பெருமா ஆண்டவர், பத்து அவதாரம் கொண்ட பரந்தாமன் இந்த ஆண்டவர்.
ஆமா. ஆ ஓ ஆமா ஆமா. ஓ
எதற்காக இந்த பெண் ரூபம்?
ஆமா.
என்னுடைய பெயர் என்ன?
ஓஹோ ஓ நீனு ஒரு அவதாரம் ஆகட்டும்.
சந்திரகாந்தி மோகனி என்னுடைய அவதாரம். எதற்காக இந்நாளில் இந்த அவதாரம்?
ஓய் ஆமாம்மா.
என்னுடைய அத்தை மகன் ஆடழகன் அர்ஜுனன் அரகரா சிவனே என்று என்னுடைய மைத்துனன் சிவபெருமான கோரி தவத்துக்கு செல்கிறான்.
ஓ ஆஹா ஏய் போகிறார்.
அவன் அப்படி தவத்துக்கு தான் செல்கிறானா?
போகிறானா?
நாங்கள் பெண்களாய் வழிமறைத்து அவன் மீது ஆசைப்பட்டால் பெண்கள் மீது ஆசைப்பட்டு வருகிறானா?
ஓ ஆஹா ஆமா.
அப்படி என்று அவனுடைய மனதை சோதிப்பதற்காகத்தான் இந்த பெண் ரூபம்.
ஓ ஆகட்டும்.
என்னாலில் என்னை விட்டு பிரிய மாட்டான்.
கிடையாது.
அவனுக்கு ரத சாரதியே நான் தான்.
நீதான் நீதான்.
அப்படி இருந்தாலும் இந்நாளையில் என்னை விட்டு செல்கிறான் நினைக்காமல் அவருடைய மனதை சோதிக்க வேண்டும்.
ஓ ஆஹா ஆமா. ஓ ஆகட்டும்.
நீ கண்ணை மூடிக்கொண்டால் மற்றொரு ரூபம் வரும்.
ஓ பாப்பா.